வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு இனிப்பான செய்தி, சந்தோஷமான செய்தி, எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த செய்தி. அது என்னன்னு சொல்லி ரொம்ப என்னுடைய ரசிகர்கள் மட்டுமில்லை, சூர்யாவுடைய ரசிகர்களும் ரொம்பவும் அவங்களுடைய தங்கச்சிகளும் ஏங்கி தவிச்ச ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து 10த்துடைய ரிசல்ட்டு. இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும், திலீபா வந்து பாஸ் ஆவானா ஃபெயில் ஆவானா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே அவன் எத்தனை மார்க் எடுப்பான், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவானா, இல்லை வந்து ஃபெயிலாக போவானா, இல்லை வந்து எத்தனை மார்க் எடுப்பான்னு சொல்லி பல கெஸ்ஸிங் போய்கிட்டு இருந்துச்சு. அவன் பாஸாக ஃபெயிலாங்கிறதுலையும் பல சர்ச்சைகளான பேச்சுக்கள் போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்திருக்கு. அதுவுமே வந்து நான் சொன்ன மாதிரி தான், நான் அவனுடைய மன கணிப்பு எப்படிங்கிறத நான் கணிச்சவன். இத்தனை மார்க்கு தான் எடுப்பான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் சொன்னவன். அவனுடைய மார்க்கு அவன் பாஸாக ஃபெயிலாங்கிறது நான் தான் சொன்னேன். அவன் கண்டிப்பாக பாஸ் ஆவான், மார்க் வந்து 350லேருந்து 370க்குள்ளே எடுப்பான் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லார் முன்னாலேயும் நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி அவனுடைய மார்க்கு 370, திலீப்பா பாஸ் ஆகிட்டான். இப்போ எதிரிகளோட முகத்தில் என்ன பண்ணுறது, கரியை பூசிடுவோமா? அதாவது படிக்கிற பிள்ளைய தட்டி கொடுத்து வளர்க்கணும். என் அளவுக்கு இல்லை. அதாவது நான் வந்து 10th படிக்கும்போதெல்லாம் வந்து 494 மார்க்குப்பா என்னுடைய 10த்துடைய மார்க் ரிசல்ட்டு. ஏன்னா அப்போ வந்து நான் வந்து எல்லாத்துலேயுமே நல்ல அதிக மதிப்பெண் எடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நான் 4வது இடம் வந்ததுனால தான் என் பேர் பேப்பரில் வரல. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ப்ளேஸில் தான் அப்போல்லாம் பேப்பரில் போடுவாங்க. இப்போ மாதிரி உங்களுக்கு செல்ஃபோன்லேயே ரிசல்ட் பார்க்குற வசதிகள்லாம் அப்போ கிடையாது. பேப்பரில் மாலை முரசு ஆஃபீஸில் போய் கேட்டேன். எனக்கு ஒரு ஆள் 495 எடுத்த பிள்ளை வந்து சண்முகவள்ளி, அந்த பிள்ளை வந்து 495, அது தேர்டு ப்ளேஸு. அதுக்கு முதல்ல பாலமுருகன், அவன் செகண்ட் ப்ளேஸு. ஃபஸ்ட்டு ப்ளேஸு வந்து பானுப்பிரியா. அதனால் அவங்க அப்போ என் கூட படித்தவங்க. 4வது இடம் நான் வந்தேன் 494 மார்க் எடுத்து. அதெல்லாம் ஒரு பழைய கதை விடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 10த்தில் வந்து திலீப்பா பாஸ், அவனுடைய மார்க்கு 370, கரெக்டான மார்க்கு 370. எல்லாருக்கும், சூர்யாவுடைய சகோதரிகளுக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கும் இந்த நல்ல செய்தியை உங்கள் முன்னால் சொல்லிக்கிறேன். ஏதோ சூர்யா வந்து கஷ்டப்பட்டதுக்கு இன்றைக்கி அவளுடைய கஷ்டம் எல்லாத்தையும் தன்னுடைய வாழ்க்கையவே தான் பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணி வளர்த்து ஆளாக்குனதுக்கு இன்று சூர்யாவோட மகன் 10த்தில் வந்து 370 மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே சொல்கிறேன், பல இன்னல்களை தாண்டி ஒரு பெண் வந்து தனக்கு கணவன் ஆதரவு இல்லைனாலும் அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், அதுகளை வந்து வளர்த்து ஆளாக்கணும், அதுகளை படிக்க வைக்கணும். ஒரு சிங்கிள் மதராக கணவன் இருந்து இல்லாதவங்க பேர் சிங்கிள் மதர் தான் என்னையை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும்போது ஒரு தன்னந்தனியாக ஒரு பெண்ணாக நின்று தன்னுடைய மகனை படிக்க வச்சு இன்றைக்கி 10th pass ஆனதுக்கு காலையிலே எனக்கு ஃபோனை போட்டு ஒரே அழுகை.
ஆனந்த கண்ணீர், அது அழுக கிடையாது, ஆனந்த கண்ணீர். என் பையன் 10th pass பண்ணிட்டான், நீ சொன்ன மாதிரியே 350 350 to 370 சொன்ன 370 மார்க் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரே ஆனந்த கண்ணீர். எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் என்ன சொல்கிறேன், இந்த எதிரிகளுக்கு சொல்கிறேன், அந்த பொண்ணை விட்டுருங்க, பாவம் அது எவ்வளவோ கஷ்டப்பட்டு அது பிள்ளைகளை வந்து ஏதோ ஆளாக்குது, ஏதோ நான் அந்த அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கேன், அவங்களுக்கு உதவி பண்ணுறேன், குழந்தைகளோட படிப்புக்கு நீங்கள் தான் வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவும் மாட்டேங்கிறீங்க, சும்மா பந்தாவுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டுங்கிறத வச்சுக்கிட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம கண்ணு முன்னால் ஒரு கஷ்டப்படுற ஒரு பொண்ணு, அந்த கஷ்டப்படுற ஒரு பொண்ணு தன்னோட பிள்ளைகளை எப்படி வளர்த்து ஆளாக்குறா அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் சூர்யா இருக்கிறா. அவள் எங்கேயும் போய் தப்பு பண்ணலை, யாரு கூடயும் போய் எதுவும் கள்ள தொடர்பு வச்சுக்கிறல, யாருக்கிட்டையும் போய் சம்மந்தம் இல்லாமல் எந்த ஒரு தன்னோட, அதாவது ஒரு காலத்தில் அவங்க ஒரு தவறான வழியில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தைகளை வளர்க்குறதுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில் தன் மகனை படிக்க வச்சு ஆளாக்கி பெரிய ஆளாக்கி அவனை வந்து மீடியா முன்னால் ஒரு நல்ல ஒரு நிலைமையில் காட்டணுங்கிறதுக்காகவும் எடுத்த முயற்சியில் ஒரு படி மேலே தான் வந்திருக்காங்க. ஓகேவா? அவனை படிக்க வச்சு ஆளாக்குனதுக்கப்புறம் அவனை வச்சு அவன் வந்து சம்பாரித்து கொடுத்து பெத்த தாயாக வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்ட தாயை பார்த்து அவன் கண்ணீர் விட்டு எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டியாமான்னு சொல்லி விவரம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவன் வந்து நல்லது செய்வான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது, எனக்கும் அவனுக்குமே உள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவன்கிட்ட போய் தப்பாக வந்து போய் சொல்லி, அவன் ஏற்கனவே இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணியிருந்தான், உங்களுக்கே தெரியும். அதில் போய் வந்து சிக்காவை அடித்து துரத்து, அவனை செருப்பால் அடி, அவனை வீட்டை விட்டு பற்றி விடு, உங்கள் அம்மா கூட அவன் தப்பாக இருக்கான், உங்கள் அப்பாவை கூப்பிடு, அப்படி இப்படின்னு சொல்லி அவனை ஏகப்பட்ட பேர் அவனை மன உளைச்சலாக்கி அவன் மண்டையை கழுவி என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் எனக்கும் திலீபாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்பு, எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எனக்கும் அவனுக்கும் வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு பந்தம் இருக்குது. மக்கள் நினைக்கிற மாதிரியும் இந்த சில எதிரிகள் வந்து திலீபாவுக்கும் எனக்கு ஆகாது, என்னை கண்டாலே அவனுக்கு பிடிக்கல, அதனால தான் சூர்யா கொண்டு போய் வேறு இடத்துல போய் விட்டுட்டா அப்படி இப்படின்னு சொல்லி வீண் பொருளையை கிளப்புறது, அவள் பிள்ளைகளை வந்து குழந்தை தொழிலாளர்களை விட்டுட்டா, எங்கேயோ போய் வேலைக்கு விட்டு சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க. அவனுடைய ஹாபி அவன் போனால் இப்போ இருந்தால் வீட்டில் தான் இருக்கான். நேற்று கூட லைவ் போடும்போது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. லைவில் நான் தண்ணியில் கேட்டேன், கொண்டு வந்து கொடுத்தேன், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுன்னே சொன்னான். உண்மையிலே சொல்கிறேன், படிக்கிற பையன் அவன் மனசில் பிஞ்சு மனசில் நஞ்சை விதைக்காதீங்க. இதே மாதிரி தான் கோகுலையும் இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. கோகுல் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான், பிரியமாக இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னுடைய இந்த இதெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு சொல்லுங்கள். இவளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து இவ பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல படிப்பை கொடுத்து இவங்களை ஒரு வாழ்க்கையில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவீங்க, இதே மாதிரி வந்து நீ உன் குடும்பத்தோடு போய் இருந்து அங்கே இருந்துக்கிட்டு சுமி கூட இருந்துக்கிட்டு இதெல்லாம் செய்ய வேண்டியது தானே, நீ எதுக்கு வந்து சூர்யா கூட இருந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கணும்? நான் சொல்கிறேன், சுமிக்கு வந்து தன்னால் தனித்து செயல்படக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் திறமையும் எல்லாமே இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரம் எனக்கு வந்து என் குடும்பங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். இவங்களுடைய இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து விட்டுட்டு நான் என் மனைவி கூட தான் இப்போ இருக்க போகிறேன். ரொம்ப பேருக்கு உள்ள ஆதங்கம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் பொண்டாட்டி கூட போங்கண்ணே, இன்னமும் நீங்கள் வந்து உங்களை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சுமிக்காக நீங்கள் இப்போ படக்கூடிய இரக்கம், நீங்கள் இப்போ வந்து படுற அந்த ஒரு பரிதாபம் எனக்கு வந்து மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கல்லையும் கரைய வைக்கிது. என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நான் வந்து சூர்யா கூட இருக்கேன். இந்த அவன் 10th pass ஆகிட்டான், இதுக்கப்புறம் +1 +2 ஆட்டோமேட்டிக்காக அவனாக வந்து போய் படிச்சுட்டு ஒரு காலேஜில் சேர்த்து விட்டோம்னா ஒரு படித்த ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு பைலட்டாவோ ஒரு வக்கீலாவோ சூர்யா நினைக்கிற மாதிரி வக்கீல் தான் அவன் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விருப்பப்பட்ட ஒரு படிப்புக்கு அவனை படிக்க வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நல்லா போனால் இன்னும் ஒரு அதிகபட்சம் போனால் சூர்யாவுக்காக நான் வெளியில இருந்தோ உள்ளே இருந்தோ கொடுக்குற ஆதரவு 5 வருஷம்தான். 5 வருஷங்கிறதே அதிகம்தான். அது வரைக்கும் நான் இருப்பேனா, இல்லை நான் மண்ணை விட்டு மறைவேனா, இல்லை வந்து சூர்யா என் கூட வந்து இதே மாதிரி மனக்கசப்பு இல்லாமல், இப்போ எங்களுக்குள்ள மனக்கசப்பு நிறையா இருக்குது. தினம் ஒரு பிரச்சனை, தினம் ஒரு சண்டை, தினம் அவக்குள்ளே வந்து ஒரு ஆவி புகுந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த நேற்று கூட பாருங்கள் எவ்வளவோ பிரச்சனை. நைட்டு பகல் பூரா நல்லா இருக்கா, லைவ் போடுறா, நானும் லைவில் வந்தேன், குடல் கேட்டால் சாப்பாடு கவிச்சியாக கேட்குறா, வாங்கி கொடுக்குறேன், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். நைட்டு நேற்று மழை வந்துருச்சு. நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னேன். இந்த மழையோடு எதுக்கு நீ வீட்டுக்கு போகணும், நீ பேசாமல் இங்கேயே படுத்து தூங்கு, நாளை காலையில் எந்திரிச்சு போய்க்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரின்னு சொல்லி, சரி வீட்டில் பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சு, பிள்ளைகளோட பிள்ளைகளாக நம்மளும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லி அவனுக்கு கூட விளாண்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக படுத்து தூங்கினேன். திடீர்னு நைட்டு 1:30 மணிக்கு எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு கண்ணையும் இப்படி முழிச்சுக்கிட்டு எனக்கு சுருட்டு வாங்கி கொடுங்குறா. சுருட்டுக்கு நான் எங்கே போவேன்? நைட்டு 1:30 மணிக்கு போய் எங்கே போய் சுருட்டு கேட்குறது? இல்லை சுருட்டு தான் கிடைக்குமா? நான் சொல்கிறது அந்த காலத்தில் சுருட்டுகள் இருந்துச்சு, பல இதுகளை பார்த்துருக்கோம். இந்த சாமி ஆடி வர்றவங்கெல்லாம் வந்து சுருட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படியே வருவாங்க. கையில் வந்து இந்த நைட்டு இந்த சுற்றுவாங்களே பாண்டிமுனி மாதிரி, அப்போ சுருட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சுருட்டே கிடையாது. எங்கள் அப்பா கூட வந்து பெட்டி கடை வச்சுருந்தப்ப இந்த சேவல் சுருட்டு, அப்புறம் மான்மார்க் சுருட்டு என்னென்னமோ வச்சுருந்தார். அப்போ இருந்துச்சு சுருட்டு. ஆனால் இப்போ அது இருக்கா இல்லையானே தெரியலை. இவ மேலே பிடிச்சிருக்கிறது வந்து இரத்த காட்டேரியா இல்லை பாண்டிமுனியா இல்லை என்ன இவ உடம்புக்குள்ளே பூந்துருக்குன்னே தெரியலைங்க. நைட்டு 1:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு எனக்கு சுருட்டு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இதை வச்சு நான் என்ன உங்களுக்கு சொல்ல வர்றேன் சொல்லுங்கள்.
என்னால் எதுவுமே பேச முடியலைங்க. எனக்கு வாய் உளருது. இவ இப்போ எது இப்போ இதை வந்து இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சர்ச்சு பாதரை போய் பார்க்க போகிறேன். ஏன்னா சாமியாரை பார்த்துட்டு வந்தாச்சு. சந்திரமுகி மாதிரி சக்கரத்தில் உட்கார வச்சு அவரும் விபூதி அடித்து இதெல்லாம் தீர்த்தம்லாம் தொளிச்சு விரட்டி விட்டு அனுப்பிட்டார். அப்பப்போ வரும், நீங்கள் கூட இருந்து பார்த்துக்கங்க, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது விபூதி அடிங்க சரியாக போயிடும்னு சொல்லியிருக்காரு. நானும் அதுபடி பண்ணுறேன். ஆனால் இது உடம்புல பூந்துருக்கிறது வந்து என்ன இதுன்னு தெரியலையே. ஒருவேளை வந்து கிறிஸ்டின்கிட்ட போய் பார்ப்போமான்னு பார்க்குறேன். பாதிரியார்கிட்ட போய் பார்த்தோம்னா அவர் ஏதாவது சிலுவையில் எதுவும் இவளை வந்து இந்த மாதிரி மந்திரம் ஸ்தோத்திரம் சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த ஆவிகளை வந்து விரட்டுறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம், பார்க்கலாம். அதுக்கும் அடங்கலைன்னா கடைசி கட்டமாக கோரிப்பாளையம் தர்காவுக்கு போய் அஜரத்தை வச்சு மண்டையில் மந்திரிச்சு விடலாம்னு சொல்லி இருக்கேன். ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அவளுக்கு பிடிச்சிருக்கிறது ரத்த காட்டேரியா, இல்லை பாண்டிமுனியா, இல்லை வந்து ஆவிகளா, இல்லை வந்து சைத்தானா, இல்லை சாத்தானா, இல்லை சூனியமா, இல்லை பில்லியா, என்னன்னே தெரியலை. எனக்கு ஒரே சில்லியாக இருக்குது இந்த நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது. கண்டிப்பான முறையில் கூட்டு போய் பேயை விரட்டி விட்டுட்டு, ஏன்னா இதில் வந்து இது இந்த இப்போ பிடிச்சிருக்கிறது வந்து பகல் பேய் இல்லை, இரவில் பிடிக்கிற ஜெகன்மோகினி, இதை விரட்டணும். அதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுறேன். திடீர்னு கேட்குறா, எனக்கு வந்து அது என்ன அடுப்பு, அந்த மண்ணிலேயே செஞ்ச அடுப்பு இருக்குமேங்க, விறகடுப்பு, அது கேட்குறா. எதுக்கு வேணும்னா எனக்கு வெள்ளை ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்குறா. எதுக்கு வெள்ளை ட்ரெஸ்ஸு? ஜெகன்மோகினி படத்தில் வர்ற மாதிரி காலை நீட்டி, விறகுக்கு பதிலாக காலை நீட்டி அடுப்பில் காலை வச்சு பருப்பு வைக்க போகிறான்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இதுக்கு கேட்குறா. என்ன வேணும் உனக்கு? இந்த பேய்க்கு என்ன தான் ஆசை, இதுக்கு என்ன தான் தீர்வு? பகல் பூரா நல்லா இருக்கே, நைட்டானா இப்படி வந்து மாறுதே, இது என்னங்கிறத இன்றைக்கி போய் பாதிரியாரை பார்த்து நான் கேட்க போகிறேன். இதுக்கு ஒரு நம்ம தீர்வு நம்ம பார்ப்போம் என்னங்கிறத. அங்கே போய் ஏதாவது இந்த தீர்த்தத்தை தெளித்து இவ உடம்புல உள்ள ஆவியை விலக்கி விட்டுட்டு பரிசுத்த ஆவியாக இவளை மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? கால கொடுமை, என்னுடைய கடைசி காலம் இப்படி போகணும்னு நான் எழுதியிருக்கு, வேறு வழி இல்லை, நான் இதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்லிக்கிறேங்க, என்னைய மாதிரி என்னை போன்ற ஏகப்பட்ட இளைஞர்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஏற்பட்ட மாதிரி எந்த இளைஞனுக்கும் இதை மாதிரி ஒரு துன்பமும் துயரமும் ஏற்படக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரே வருத்தம், ஒரே குறிக்கோள். பார்ப்போம் என்ன தான் நடக்குங்கிறத வெயிட் அண்ட் சீ பார்க்கத்தானே போகிறோம். இன்றைக்கும் சொல்லியிருக்கா, என் கூட நீ லைவ் போட்டுட்ட, ரீல்ஸ் மாத்திரம் என்ன போடலை, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸும் ஷார்ட்ஸும் போட்டு காட்டு, அப்போ தான் என் உடம்பு வந்து கொஞ்சமாவது தனியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. பார்ப்போம் என்னங்கிறத பார்ப்போம். வேறு வழி இல்லை, கட்டுப்பட்டு ஆகிறேன், முயற்சி பண்ணுறேன். குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் பொறுங்க, இந்த காட்டேரியை விரட்டிட்டு நான் காட்டேஜுக்குள்ளே போய் அடைஞ்சிடுறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர், பாய்.